Hi, this is a Value Updates YouTube channel. நம்ம YouTube channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. மக்கள் வந்து கண்டிப்பாக சட்டம் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்குது. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நம்ம அப்டேட்ஸ் கொடுக்குறது, அந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு நம்ம உடனுக்குடன் வந்து உங்கள் வீடியோவில், உங்கள் மொபைலில் வந்து வீடியோ வந்து வந்துடும். நீங்கள் உடனுக்குடன் நம்ம போடுற பதிவை வந்து தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து ஷேர் பண்ணுங்கள். அது உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் வந்து தெரிஞ்சுக்கட்டும். ஃபுல் கண்டென்ட்டும் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு முழுமையான சட்டம் வந்து தெரிய வரும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரபலமாக பேசப்படுவது ஐடி ஃபீல்டில் வந்து நிறைய லே ஆஃப் பண்ணுறாங்க. எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, மோஸ்ட் ஆஃப் the கம்பெனியில் வந்து லே ஆஃப்ஸ், அதாவது பணி நீக்கம் நடந்து கொண்டு இருக்கிறது. குளோபலைசேஷன் வந்து கொஞ்சம் உடஞ்சிட்டு வருது அப்படிங்கிறது தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து NITES அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது Nascent Information Technology Employee Senate அப்படிங்கிறது. அது வந்து இந்தியாவில் உள்ள ஒரு அமைப்பு தான். அது வந்து ஒரு தொழிலாளர்களுக்கான நலன்களை வந்து விரும்பி தொழிலாளர்களுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. தொழிலாளர்களால் தான் உருவாக்கப்பட்டது, வழக்கறிஞர்கள் முயற்சியால். இப்போ இது வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புக்கு வந்து அந்த லே ஆஃப் பண்ணப்பட்டவர்கள், அதாவது சட்டவிரோதமாக கம்பெனிகளால் வந்து ஐடி கம்பெனிகளால் லே ஆஃப் பண்ணப்பட்ட ஊழியர்கள் வந்து அதில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பதிவாகிருக்கு அந்த NITES அப்படிங்கிற ஒரு அமைப்பில். அந்த அமைப்பு வந்து அந்த ஊழியர்களுக்கு, ஐடி ஊழியர், ITES ஊழியர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கு வழிவகை செய்து அவர்களுக்கு வந்து சட்டத்துக்கு விரோதமாக ஏதாவது செயல்பாடு நடந்திருந்தால், லே ஆஃப் நடந்திருந்தால் வந்து அவங்களுக்கு ரெமடி வாங்கி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இந்த NITES வந்து பார்த்தீங்கன்னா TCS மேலே வந்து நம்மளுடைய அதாவது தொழிலாளர் ஆணையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Labour Commissioner ஆஃப் பூனே அவங்க இடத்துல வந்து மனு கொடுத்துருக்காங்க. TCS பணி நீக்கம் சம்பந்தமாக சட்டவிரோத பணி நீக்கம் கோரிக்கைகள் தொடர்பாக இந்த TCS நிறுவனத்தின் மீது NITES வந்து புகார் அளித்திருக்கிறார்கள். அந்த புகார் வந்து நிறைய எம்ப்ளாயீஸ் வந்து NITESக்கு வந்து புகார் கொடுத்து அவர்கள் மூலமாக வந்து புகாரை வந்து கமிஷனருக்கு வந்து கொடுத்துருக்காங்க, லேபர் கமிஷனருக்கு. அதை வந்து விசாரிப்பதற்காக வந்து TCS நிறுவனத்திற்கு நம்மளுடைய, அதாவது பூனேல இது வந்து நடந்திருக்கு. பூனேல வந்து லேபர் கமிஷனர் தொழிலாளர் ஆணையருக்கு வந்து ஆயனர் வந்து சம்மன் அனுப்பியிருக்காரு TCS நிறுவனத்திற்கு. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஐடி நிறுவனமான TCS, அதாவது டாடா கன்சல்டன்ட் சர்வீஸ் வந்து தனது பணியாளர்கள் வந்து 2% பணியாளர்கள், மொத்த மதிப்பில் 2% பணியாளர்களை பணி நீக்கம் செய்து திட்டமிட்டுள்ளது. அதில் வந்து பணி நீக்கம் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதும், பல மாதங்களாக பார்த்தீங்கன்னா வேலை நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து பூனேவில் உள்ள தொழிலாளர் ஆணையர் வந்து அலுவலகத்திலிருந்து ஒரு அறிவிப்பை வந்து TCS வந்து பெற்றிருக்கணும். அந்த அறிவிப்பு சம்மன் அறிவிப்பு, அதாவது விசாரணைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்குது TCSஐ. எதற்காக வந்து தொழிலாளர்களை சட்டவிரோதமாக வந்து வெளியேற்றப்பட்டதாக சொல்லப்படும் தொழிலாளர்கள் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட் மேலே விசாரணை இப்போ நடக்க போகுது. இது குறித்து நெசன்ட் தகவல் தொழில்நுட்ப ஊழியர்கள் செனட் NITES அப்படிங்கிற இவங்க வந்து பல புகார்களை வந்து பதிவு செய்ததை அடுத்து தொழிலாளர் ஆணையர் வந்து அலுவலகம் வந்து நிறுவனத்திற்கு வந்து சம்மன் அனுப்பியதாக ஐடி ஊழியர் பாதுகாப்பு அமைப்பு வந்து தெரிவித்திருக்காங்க. இது வந்து சட்டவிரோதமான பணி நீக்கம் செய்யப்பட்ட பணியாளர்கள் மற்றும் சட்டவிரோத பணி நீக்கங்கள் தொடர்பாக NITES வந்து தாக்கல் செய்த பல வழக்குகளில் வந்து பூனே தொழிலாளர் ஆணையம் அலுவலகம் வந்து டாடா கன்சல்டன்ட் சர்வீஸ் TCS நிறுவனத்திற்கு சம்மன் அனுப்பி இருக்கிறது. இதை வந்து அவங்க வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. எதன் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னா, NITES அவங்களுடைய எக்ஸ் பதிவு தளத்தில் வந்து அவங்க வந்து பதிவிட்டிருக்கிறார்கள். அந்த சம்மனையும் வந்து பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கு விசாரணை வந்து நவம்பர் 18ஆம் தேதி பூனேல வந்து லேபர் கமிஷனர் முன்னாடி வந்து விசாரிக்கப்பட இருக்கிறது. அதாவது சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்யப்பட்ட சம்பந்தமாக வந்து கேட்கப்பட இருக்கிறது. கடந்த பல மாதங்களாக பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் உள்ள TCS ஊழியர்களிடமிருந்து திடீர் பணி நீக்கம் வந்து நடந்திருக்கு அப்படிங்காங்க. கட்டாய ராஜினாமாக்கள் செய்யப்பட வற்புறுத்தப்பட்டிருக்கிறது. சட்டப்பூர்வ நிலுவைத் தொகைகள் மறுத்தல் மற்றும் கட்டாய வேலைவாய்ப்பு நடைமுறைகள் குறித்து NITES ஏராளமான புகார்களை பெற்றுள்ளது என்று அந்த அமைப்பு தெரிவித்திருக்கு. அதனால தான் வந்து அவர்கள் வந்து பூனே வந்து பூனேல இருக்கிறதுனால பூனேல நிறைய எம்ப்ளாயீஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால பூனேயில் இருக்கிற தொழிலாளர் கமிஷனர், அதாவது லேபர் கமிஷனர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஜூன் செப்டம்பர் காலாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ அப்படிங்கிற ஒரு புதுமையான ஒரு விஷயங்கள் வந்ததுனால இந்த வேலை இழப்புகள் வந்து நடந்திருக்கு. இது டிசிஎஸ்ல மட்டும் இல்லை, எல்லா நிறுவனங்களும் நடத்தியிருக்காங்க. இப்பொழுது TCS மேலும் நிறைய டிசிஎஸ்ல வந்து இது பண்ணுறதுனால, லே ஆஃப் பண்ணுறதுனால நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. இதை வந்து NITES வந்து எக்ஸ் தளத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கும் பொழுது, the Labour Commission Office, Pune has issued a summon to Tata Consultant Service TCS in multiple matters filed by NITES concerning a legal termination of employment and unlawful layoffs. The hearing has been scheduled for 18th November 2025. Over the past several months, NITES has received a large number of complaints from TCS employees across a various locations regarding abrupt terminations, forced resignation, denial of statutory dues, and coercive employment practices. After reviewing the grievance and supporting documents, NITES assisted the affected employees in filing a formal complaint before the competent authority. The initiation of proceedings by the Labor Commissioner reinforces that every employer is legally bound to follow due process and cannot act in violence of labor laws. Employees who have faced similar issues are encouraged to come forward and assert their rights. If you have experienced a wrongful termination, forced resignation, non-payment of dues, or any form of pressure of unfair treatment, you have legal protection available. Raising your grievance formally is an important step towards assuring accountability and safeguarding your employees' rights. NITES remains committed to supporting IT and ITES employees who require guidance or assistance in filing a complaint or understanding available legal remedies அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது NITES வந்து வழக்கு, அதாவது விசாரணை நடத்துவதற்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள், அதற்கு அசிஸ்ட் பண்ணுவார்கள் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து TCS மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது. Labour Commissioner Pune வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க விசாரணை நடத்துவதற்கு. அதாவது சட்டவிரோதமான லே ஆஃப் சம்பந்தப்பட்ட விசாரணை அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து ஐடி ஊழியர்கள், ஐடிஎஸ் ஊழியர்கள்லாம் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கிடணும். இதை வந்து உங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் நீங்கள் சட்ட போராட்டம் நடத்தி உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். சட்டம் எதை விடையும் பெரிய ஒரு ஆயுதம் அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து சொல்லிக்கிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம கருதப்படுகிறது. அதனால் நம்ம இந்த பதிவை வந்து நம்ம இதில் வந்து கொடுத்துருக்குறோம். நம்ம channel value updates legal education முக்கியமாக கொடுத்துட்ருக்கோம். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் நம்ம கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நம்ம Value Updates லீகல் சம்மந்தமான விஷயங்களை மற்றும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடன் அப்டேட்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லா இதுலேயும் ஷேர் பண்ணுங்கள். சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்கள் வந்து சட்டம் வந்து அறிந்து கொள்வார்கள். உங்கள் மூலமாக ஃபுல் கண்டென்ட்டை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.